சரியாகுமா?
சரியாகும்.
இந்த மட்டும் என்னடா இப்ப நான்
சரியாகுமா சொல்கிறாங்க.
ஏம்மா அதாம்மா சொல்லுது.
போயிட்டாங்கம்மா.
ராமேஸ்வரம் போக சொல்கிறாங்க.
கடற்கரை பக்கம் போயிட்டு வந்துக்கிறாங்க.
எங்காயா? ஒண்ணு ராமேஸ்வரம் கடலு,
ஆ
இல்லைன்னா குச்சனூர்
திருச்செந்தூர் கடலு,
ஆ
ம்.
இல்ல குச்சனூர் ஆறு,
ஆ
ஆறு.
இல்ல ஏழரை பகவான் இருக்கிற ஸ்தலம். தண்ணி ஓடணும், நிக்காம தண்ணி ஓடணும்.
ஆ
அந்த இடத்துக்கு இவங்க போகணும்.
எல்லாம் குளிர்.
ஆ கரெக்டாக அவங்க சொல்கிறத ரெண்டு பேருமே
செருப்பு முதல் கொண்டு துணி முதல் கொண்டு விட்டுட்டு வரணும்.
சரிம்மா.
செய்வீங்களா வாங்க.
ஏம்மா ஒரு சின்ன விளக்கம். இப்போ எங்கள் வீட்டு வழியில் செஞ்சாங்களா இவங்க வீட்டு வழியில் செஞ்சாங்களா? ஏன்னா மறுபடியும் எங்கள் வீட்டு மேலே தான் இந்த அம்மா சொல்லுது.
நான் தான் உன் வீட்டு மேல இல்ல, பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்தாங்க, பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்த இடத்துல இருந்து நான் சொல்லிவிட்டேன்.
இதை பண்ண சொல்லு. அதுதான் ஏன்னா அவங்க தெளிவு போகிறதுக்காக தான் குழப்பி விட்ருவாங்க. சரிம்மா சரிம்மா.
அந்த பொண்ணு வாடல வாழா வெட்டியா வந்து இருந்துச்சு.
ம்
ஏன்டா உன்னை வந்து தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்க. நான் உடச்சி சொல்ல போனா நான் உடச்சி சொல்லட்டுமாடா?
ம்.
உன்னை தண்ணி தெளிச்சு விட்டாங்க.
சொல்லுமா, எனக்கு ஒன்றும் புரியல.
நீ என்ன திருமாடி பண்ற?
ஆ.
பொழுது நிக்கு சந்தேக பார்வையிலேயே உன்னை பார்த்துட்டு இருக்கிற.
ம்.
சோறு போட்டா கம்மியா தானே, ஏன் கம்மியா திங்குற? அதிகமா தானே இன்னைக்கு எங்க போனா அதிகமா திங்குற?
ம்.
எங்காவது போய் யாரும் நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. ஒரு கணவன் மனைவினா ஒரு பிரச்சனை இருக்க வேண்டியதுதான் சண்டை.
ம்.
பொண்டாட்டி நல்லா பாத்துக்கலாம் தான் புருஷன்கிட்ட சண்டை பண்ணணும்.
ம்.
பொண்டாட்டி நல்லா கவனிக்கல, பொண்டாட்டிக்கு தேவைப்பட்டதை கொடுக்கலாம் தான் புருஷனை சந்தேகப்படுக்கணும்.
ம்.
தொட்டதுல இருந்து வச்சது வரைக்கும் சண்டை பண்ணா எந்த அம்மன் வந்து குடுத்தனம் பண்ணுவானா? உடச்சே கேட்கறவங்கிட்ட நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல.
ம். சரிம்மா.
ஒன்னதாம்மா கேக்குதே.
வேற எவட்டையாவது பாத்துட்டானா? வேற எவட்டையாவது பேசிட்டானா? வேற எவன்கிட்டயாவது போயிட்டானா? என்ன இவ்வளவு நேரம் போன் பேசிக்கிட்டே இருக்கிற, உன் போன் இன்ன வரைக்கும் எடுக்கல, எங்க என்ன பண்ணிட்டு இருந்த? உனக்கு என்னத்துக்கு அங்க வேலை, உனக்கு என்ன இங்க வேலை?
உண்மையா பொய்யா?
என்னய்யா இதெல்லாம் பேச்சு? அவன் என்ன பண்ணுவான்? உன்னை நம்பி கட்டின துணியோட உன் கையை பிடிச்சி வெளியே வந்துட்டான். இதுக்கு மேல அவன் என்ன செய்யணும்? நெஞ்ச ரெண்டா கிழிச்சு, நீ தான் உள்ள இருக்கிற, எனக்கு யாருமே இல்ல, நான் உங்ககிட்டயே காலம் மட்டுக்கும் உன் காலில் விட்டுனா உன்ன பத்திரம் மட்டும் எழுதி தர சொல்லிட்டோமா?
ம். வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் விட்டுருங்க.
எடுத்து இட்டான்னு வச்சுக்க, கருவமுருகன் கத்திட்டு ஓடி போயிருவான்.
ஆ.
மத்த தெய்வம் மாதிரி இங்க கிடையாது.
ஆ சரிம்மா.
ஏற்கனவே வாழ்க்கையை தொலைச்சிட்ட, இப்ப கிடைச்ச வாழ்க்கையை தொலைச்சிட்டா உன்னை நாய் கூட மதிக்காது.
ம். சரிம்மா.
புத்தி இருந்தா பொழைச்சிக்கல போயிட்டே இரு.
சரிம்மா.
அவன் நிம்மதியா இருந்துட்டு போறான்.
ஆ.
அவன் இன்னமும் இனிமேல் வாழ்க்கையை தொலைவ மாட்டான். ஒரு பொம்பளை பொம்மநாட்டி வேணும் பொம்பளை வேணும் அவன் போக மாட்டான்.
ஆ.
அவன் அப்படியே எங்க வந்தானோ அங்கேயே திரும்பி போயிடுவான்.
ம்.
நீ அடங்கிக்கோ. நீ கேப்பா பேச்சு கேட்கிற, கேப்பா பேச்சு யாரும் பாரு, இங்க நிக்கிறா பாரு, இவளே தான் கேப்பா பேச்சு கரியும்.
ஆ. ஆ.
நான் உடச்சே சொல்லிவிட்டேன்டா.
ஆ.
இன்னும் என்னடா என்ன சொல்ல சொல்றேன்?
சரி.
ஏமா எந்த நேரமும் சண்டை சச்சரமாக இருக்குதுன்னு தாம்மா நாங்கள் விட்டுன்னு வந்தோம்.
வாய மூடு, வாய மூடுன்னுட்டான். ம் சரிம்மா. இப்போ இவங்க வயலுன்றது எனக்கு குழப்பமா இருக்குது. யார் ரெண்டு பேர்த்துலன்னு எனக்கு இன்னும் புரியவே இல்லை அந்த அளவுக்கு.
எத்தனை வாட்டி அதை சொல்றது?
அம்மா, உங்க அம்மா வீட்டு வகையில, உங்க அம்மா வீட்டு வகை,
பொண்ணு கொடுத்து பொண்ணு யாரும் நாங்கள் எடுக்கலை எங்கள் வயலில்.
உங்க வகை, உங்க அம்மா வகையில தான் நடந்திருக்குது.
உங்க அண்ணனோ தம்பியோ உங்க அக்காவோ தங்கச்சியோ.
அது மாரி எங்கள் அம்மா வீட்டிலேருந்து யாரும் கொடுக்கவும் இல்லை, எடுக்கவும் இல்லை.
அடி மண்ணுக்கு சொத்துக்கு பிரச்சனையாகி அடிதடி பட்டு சங்கலம் பண்ணி நடக்கிற பாதையில இருக்கிறவங்க இன்னும் என்னடி சொல்லிட்டோம்?
இப்போ விவரமாக சொல்லிட்டு ஏன்னா நான் யாரும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கலை எங்கள் வீட்டில்,
சரிம்மா.
நீ பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கல, அந்த கல்யாணத்துக்கு போய் உட்காந்து தின்னுட்டு வந்துக்கிறியா?
சண்டை தான் நடந்ததுங்க. இதுதான்.
அப்புறம் என்ன சொல்றது உன்ன?
ம்.
ஏண்டி உன் ரத்தத்தை ஒருத்தன் செத்து போயிட்டான், பங்காளி செத்து போயிட்டான், போய் தலை கட்ட மாட்டேன்?
ஆமாம்.
கொண்டாங்க வேட்டி கொண்டாங்க, எங்க பெருக்கும் செத்து போயிட்டான், ஒரு அண்டா போனி கூட எடுத்துடல பாரு, செத்து போயிட்டான் பாரு அப்படின்னு சொல்ல மாட்டான். அப்ப அதை மட்டும் கேப்ப, அப்ப செஞ்சது யாருன்னு தெரியாம நின்றுட்டு இருப்பியா? ஓ
ம்.
அந்த காலத்துல வந்து கல்யாணம் பண்ணா குழந்தையும் பிரியுமாங்க. இந்த காலத்துல மாமியாவும் கூட பிரியும்.
ஏம்மா எல்லா வீட்லயுமே அப்படிங்கிறாங்க, ஏதோ ஒரு சிலர் தானே.
இனிமேல் பண்ணிக்க போறவங்கள சொல்றேன், பண்றவங்களுக்கு இல்ல.
ஓ,
இனிமேல் புதுசா காலம் பிறந்து பண்ணிக்கிறவங்களுக்கு சொல்றேன்.
அது வேணா ரைட்.
பையாஸ் போட்டோ வச்சுக்கிறியா? எடுத்துட்டு சீக்கிரமா பாக்குறவங்க வாக்கு தான் ஓடிட்டு இருக்குது. அடுத்தது யார்? கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கோளாறு, கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு. என்ன ஊரு, என்ன தேசம், எங்க இருந்தா வந்திருக்கிற? கை கொண்டா
போலிவாக்கம், திருவள்ளூர். வீட்டுக்காரர் பேர் தேவராஜ்.
இந்த வரைக்கும் போயிட்டு
டக்குன்னு ஓடிவிட்டு ஓடியா.
யாருக்கு ரெண்டு வாழ்க்கை கேள்றப்பா பட்டாருங்க.
யாருக்குமா ரெண்டு வாழ்க்கை?
கும்பிட்டோமா கும்பிட்டோம்.
சாக்கர் ஓடியா ஓடியா ஓடியா.
யாருக்குடா ரெண்டு வாழ்க்கை கேள்ற?
யாருக்குமா ரெண்டு வார்த்தைங்க?
யாருக்கு ரெண்டு வாழ்க்கை?
உங்களுக்காக ஹஸ்பண்ட்.
வீட்டுக்காருக்கு ரெண்டு வாழ்க்கையா இல்லை உங்களுக்கு ரெண்டு?
இல்லை, யாருக்கும் இல்லை.
இல்லை
உங்க குடும்பத்துல,
எங்கள் குடும்பத்துலேயும் யாருக்கும் இல்லையே.
இல்லை
அவர் குடும்பத்துல
மாமனாருக்கு மச்சாண்டாருக்கு தாலி கட்டினா பொண்டாட்டியில தாலி கட்டினாலும் ஒரு அப்படி இப்படி இருந்தா ஒரு கணக்கு குறை.
ஆஹா.
அப்படி யாரும் இருந்திருக்கிறாங்க, அதனாலதான் கேட்கிறேன்.
யாரும் கூப்பிட்டு வந்தீங்களா இப்ப அவரா?
கணவருடைய பேர் என்ன?
தேவராஜ்.
இல்லை இல்லை, அப்படி யாரும் இல்லை.
தேவராஜ்.
மக கோபக்காரனா இருப்பான், அதே நேரத்துல பாசத்தையும் கொடுப்பான்.
கரெக்டு தான். அதுவும் கரெக்டு தான்.
வேஷம் போட மாட்டான், பணத்தை கொண்டு போய் கொடுத்துருவான்.
கரெக்டு.
16 தடவை நடப்பான் அந்த பணத்தை கொடுத்துட்டு. நீ என்ன சொல்லுவ?
சரிதான்.
பணம் கொடுக்காதடா, நம்மளுக்கு ஆகும், நம்ம பிள்ளைங்களுக்கு ஆகும்.
கரெக்டு தான்.
ஒரு பக்கம் பீரோல போட்டு பூட்டி விடுறாங்க. ஏய் நீ பேசாத கம்முன்னு உனக்கு தெரியாது.
அதுதான் சொல்கிறாங்க.
அந்த அண்ணனுக்கு எடுத்து கொடுத்துடணும். அந்த அண்ணன் எப்படி நம்ம கச்சிதமா கொடுத்துருவாருமா. பணத்தை கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு 50 தடவை நடப்பான், வண்டி வாகனத்திலே வண்டி வாகனத்திலே.
அதுதான் பண்ணுறாங்க.
கழுத்துல பணமும் வராது, கொடுக்குற கொடுக்குன்னு அவனை ஏமாத்திக்கிட்டு அவன்கிட்ட சண்டை இழுத்துக்கிட்டு கெட்ட பேர் வாங்கிக்கிறான்.
கரெக்டு. அதுதான் பண்ணுறாங்க.
இதுதான் இப்ப அவங்க வீட்டுல நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டு பொண்டாட்டி யாருக்கு, ரெண்டு தாரம் யாருக்குன்னு பார்க்க போனா அவனுடைய அப்பா இல்ல அவனுடைய தாத்தா இல்ல அவனுடைய மூத்தாரங்களுக்கு, உன்னுடைய மூத்தாரங்களுக்கு யாருக்கோ ஒருத்தவங்க இருக்குது குடும்ப வயிறால. ஆனா இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்கோ, சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பான், கோபம் சீக்கிரம் படமாட்டான், பட்டுட்டு அவனை அடக்கவும் முடியாது.
அது கரெக்டு தான்.
நல்ல புத்தி நல்ல குணம் சம்பாரிச்சு என்ன பண்றதுன்னு தெரியாத சொல் மடை நாட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். சொல் புத்தி வச்சுக்க மாட்டான், சொந்த புத்தி வச்சுக்க மாட்டான். எதுலடா அவசரம் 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 அவசரம். ஒரு துணி எடு அவசரம், ஒரு வண்டி வாங்க அவசரம், ஒருத்தர் பணம் கூட அவசரம், ஒரு இடம் வாங்க அவசரம், அவசர அவசரமா போய் சிக்கல்ல தான் மாட்டிக்கிட்டு இருக்கிறான்.
அதுதான் பண்ணுறாரு.
உண்மையா பையன்னு கேட்டுக்கிறேன்.
அதுதான் பண்ணுறாங்க.
உண்மையா பையா?
கரெக்டு தான்.
சரி என்ன வேணும் என்கிட்ட கேள்விப்பட்டாருங்க.
வந்து வீடு கட்டாத இருக்குது, அது கட்டணும். வீட்டுக்கு வந்து சில பொருள் எல்லாம் வாங்கணும். அதையும் அப்படியே அமைதியாக விட்டுறாரு, கண்டுக்க மாட்டேங்கிறாரு.
புருஷனு கேட்க வந்துட்டு வீடு கட்டணும்னு கேட்கறாப்ப
ஆமாம், வீடு நாங்கள் கட்டி 10 வருஷம் ஆகுது, அப்படியே விட்டுட்டு இருக்கிறோம். இன்னும் அதை இது பண்ணவே இல்லை. வீட்டில் மாமியார் நாத்தனாரெல்லாம்.
கொஞ்சம் பேச வேணாம்னு சொல்லு. யாரு உங்க கேட்கறது?
சத்தம் போடாதீங்க.
1 2 3 4 ஒரு நம்பர் சொல்லாயா.
நான் சொல்லவா?
10 நம்பர்ல ஒரு நம்பர் சொல்லு.
5.
பாதி கட்டடம் எழுந்துருச்சா?
ஆமாம்
பாதி கட்டடம் எழுதாம இருக்குதா?
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு குழந்தைங்களா?
2 பொண்ணுங்க.
சத்தம் போடாதீங்க.
வாக்கு நிக்க போகுது, வாக்கு நிக்க போகுது. இப்ப சத்தம் போட்டு வாக்கு நிறுத்த போறாங்க.
ஏம்மா கொஞ்சம் வாய் மூடிட்டு இருங்களாம்மா.
போட்டி போறாம தாண்டி seivinai கோளாறுலாம் எதுவும் கிடையாது.
பக்கா அக்கா இருக்கிறவங்களா
போட்டி போறாம என்னடா இப்ப வந்தாங்க, இப்ப வீடு கட்டிக்கிட்டாங்க, வண்டி வாகனம் வாங்குறாங்க, பொண்டாட்டி நல்லா வச்சுக்கிறான்னு சொல்லித்தான். நீ வீட்டுக்கு பொருள் வேணும்னு கேட்கற, அவன் வீடு கட்டிட்டு தான் பொருள் வாங்கணும் முடிவோட இருக்கிறான்.
இருக்கும் அது அதான் பண்ணுறாங்க.
சரியா?
ம்.
2 அடுக்கு மாளிகை கட்டுவான், 2 அடுக்கு மெத்த கட்டுவான். ஒண்ணு கீழே பிள்ளைங்க பரிசானா நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு மாளிகையை கட்டான். கொடுத்த இடத்துல பணம் வந்துட்டா கண்டிப்பா இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். எண்ணி ஒரு வருஷத்துல அந்த வீடு கட்டி நீ பால் பொங்க வச்சே தீருவ.
ம். மனக்கசப்பு அதிகமாக வருது வார்த்தைங்களால். தப்பே நம்மளது இல்லைனாலும் சில வார்த்தைங்க தப்பு தப்பாக பேசுகிறாங்க.
லவங்கம் தெரியுமா?
ஆ, தெரியும் தெரியும்.
ஆமா, இல்லை வாய் பேசு. அந்த லவங்கம் 7 லவங்கம் அவனுக்கு காத்தால எந்திரிச்சருமா உள்ளுக்கு தண்ணியில போட்டு கொடு.
ஆனால் நான் கொடுத்தா குடிப்பாங்களா? அதெல்லாம் நம்பிக்கை வர மாட்டேங்கிறாங்க.
நாத்தம் போட்டு கொடுக்கட்டுமா? வரட்டுமா வண்டி எடுத்துக்கிட்டு?
அவ்வளோ சட்டுன்னு நம்ப மாட்டாங்க. இது இந்த மாதிரி விஷயத்துல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு இருக்கு.
சரி, அப்ப விட்டுரு, வர்றது அனுபவி.
ஆ.
தெரியாம தான் வந்துருக்குமா,
வழிதான் நான் சொல்ல முடியும்.
ஆ.
நம்பிக்கை இல்லை கொடுக்க மாட்டாங்கன்னா விட்டுட்டு அப்புறம் நடக்கிற வேலையை பாரு.
சொந்த தண்ணி தான் அவங்க போட்டு கொடுக்கணுமா?
அவங்க சாப்பிட்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணி கொடுங்க.
எந்திரிச்சுக்கோ.
ஏம்மா பொடி பண்ணி கொடுமா.
ம், பண்ணி கொடுக்கலாம்.
பொடி பண்ண ஊற வச்சே கொடு.
லவங்கம் எதுக்கு தெரியுமா கொடுக்கறது ஆண்களுக்கு? பெண்களை பார்த்தால் தன்னுடைய வசீகரண கோபம் வரக்கூடாது, சண்டை வரக்கூடாது, வசீகரணம் வரணும்.
ம்.
தம் பொண்டாட்டி மேல பாசம் இருக்கணும், பொண்டாட்டி கையில தான் கொடுக்கணும். அவங்க சாப்பிட மாட்டாங்கன்னா நான் தான் வண்டி எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்.
பசங்க பெரிய பொண்ணு என் பேச்சு கேட்குமாப்பா? படிப்பில் எப்படி இருக்காங்க?
ஆயா ஒரு வாக்கு கேளு, 9 வாக்கு கேட்டுட்டு இருக்காதீங்க.
ஆ.
உன்ன மாதிரி நிறைய பேர் உட்காந்துக்கிறாங்க சொல்லி கபால்.
சரி.